தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள திருநாவுக்கரசர் இன்று பதவியேற்க இருக்கிறார். அண்மையில் நடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியிலிருந்து E V K S Elangovan ராஜினாமா செய்தார். கடந்த நான்கு மாதங்களாக காலியாக இருந்த இந்த பதவிக்கு தமிழக காங்கிரசின் மூத்த தலைவர்கள் பலரும் முயற்சி செய்தனர். இதனையடுத்து இவர்களிடம் ராகுல் காந்தி நேர்காணல் நடத்தினார். இந்நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக திருநாவுக்கரசரை அக்கட்சியின் மத்திய தலைமை நேற்று முன்தினம் அறிவித்தது. இதனையடுத்து சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெறும் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக திருநாவுக்கரசர் இன்று முறைப்படி பதவியேற்கிறார். காங்கிரஸ் பாரம்பரியம் இல்லாமல் அதிமுக பாஜக பின்பலத்துடன் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திருநாவுக்கரசருக்கு தற்போது கட்சியை வழிநடத்துவதே சவாலானதாக இருக்கும் என காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
அத்தனை பேரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு மாமனிதர் இப்போது வந்திருக்கின்ற தலைவர் திருநாவுக்கரசர் அவர்கள். ஆகவே சவால்கள் என்பதில்லை. காங் எங்களுக்கு எதிர்க்க இருக்கின்ற சவால் அத்தனையும் வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் தான், வேறு ஒன்றும் எங்களுக்கு சவால் இல்லை. அத்தனை ஏற்கனவே கூட்டணி இருக்கின்றது. எல்லா திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி என்பது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கூட்டணி. எல்லோருடையும் அர எல்லோருடனும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு மாமனிதர் இப்பொழுது வந்திருக்கின்ற காங்கிரஸ் தலைவர் திரு திருநாவுக்கரசர் அவர்கள்.
தமிழக காங்கிரஸில் பல்வேறு குழுக்கள் இருப்பதாக கூறப்படும் நிலையில் தனக்கென தனி கோஷ்டி சேர்க்காத திருநாவுக்கரசர் காங்கிரஸ் கட்சித் தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தியை முன்னிறுத்தி அரசியல் செய்வார் என நம்பிக்கை தெரிவிக்கின்றனர் காங்கிரஸ் நிர்வாகிகள்.
கோஷ்டின்றதெல்லாம் அவருக்கு நம்பிக்கை கிடையாது. அதை தாண்டி அன்னை ரா சோனியா காந்தியும் இளம் தலைவர் ராகுல் காந்தியும் தான் முன்னிறுத்தப்பட்டு இங்கே அரசியல் செய்வோம் என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதிலே முழுமையான நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கிறது. எனவே இதில் எந்த குழப்பமும் கிடையாது. இல்லை, ஏன்னா கோஷ்டி இதெல்லாம் நீங்கள் பத்திரிகைகளும் மற்ற வெளியே பேசுகிறது தான், அதெல்லாம் சாதாரண விஷயம். இப்போ கடந்த அறுபது நாட்களாக கூட இங்கே எந்த ஒரு இது இல்லாமல் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து தான் காங்கிரஸ் வழிநடத்திச்ச. தலைவர் இல்லாத சூழ்நிலை கூட எல்லாரும் ஒன்றுபட்டு தான் பல பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்தேறி கொண்டிருக்கிறது. அதில் எங்களுக்குள்ள எந்த குழப்பமும் இல்லை.
அதிமுகவில் சட்டமன்ற உறுப்பினர், சட்டப்பேரவை துணை சபாநாயகர், அமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளில் திருநாவுக்கரசர் இருந்திருக்கிறார். பின்னர் அங்கிருந்து விலகி பாஜகவில் இணைந்து மத்திய இணை அமைச்சராகவும் திருநாவுக்கரசர் பணியாற்றியிருக்கிறார். இதன் பின்னர் காங்கிரஸில் இணைந்து தற்போது மாநில தலைவராக அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட திருநாவுக்கரசருக்கு தமிழக உள்ளாட்சி தேர்தல் மட்டுமல்லாமல் கட்சியை வழிநடத்துவதும் சவாலானதாக இருக்கும் என குறிப்பிடுகின்றனர் காங்கிரஸ் கட்சியினர்.